அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான புத்தகம் வந்து என்னை சந்திக்க கனவில் வராதே என்று சொல்லி நா.முத்துக்குமார் அவர்கள் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் வந்து உண்மையிலேயே ஜப்பானீஸ் மொழியிலிருந்து தமிழுக்கு அவர் கவிதைகளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். இந்த புத்தகத்தின் தொடக்கத்திலேயே அவர் சொல்லுவார், காதலும் காற்றும் தான் இந்த உலகை வாழ வச்சு கொண்டிருக்கின்று. இந்த கவிதைகள் எல்லாமே முற்றுமுழுதாக காதல் கவிதைகளாக இருக்கும். அதில் எனக்கு பிடிச்ச நாலு கவிதை சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த கவிதைகள் பிடிச்சிருந்தா இது ஒரு சின்ன புத்தகமாக இருக்கிற ஒரு ஒன் ஹவர்லேயே இந்த புத்தகத்தை வாசிச்சு முடிக்கலாம். சுவாரஸ்யமாக இருக்கும், நீங்களும் வேண்டி வாசிங்கோ. அதில் முதலாவது கவிதை எனக்கு பிடிச்சது, விழித்தெழுந்து சுற்றுப்புறத்தை கைகளால் தடவுகிறேன், என்னை சந்திக்க கனவில் வராது. விழித்தெழுந்து சுற்றுப்புறத்தை கைகளால் தடவுகிறேன், என்னை சந்திக்க கனவில் வராதே என்றிருக்கும். இரண்டாவது கவிதை, உன்னை காதலிக்காதவளை நீ விரும்புவது என்பது கோயிலுக்கு சென்று சைத்தானை வணங்குவது போன்றது என்றார். உன்னை காதலிக்காதவளை நீ விரும்புவது என்பது கோயிலுக்கு சென்று சைத்தானை வணங்குவது போன்றது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த கவிதை வந்து, அவனை நினைத்து உறங்கினேன், அப்புறம் அவன் வந்தான், சே கனவென்று தெரிந்திருந்தால் விழித்திருக்க மாட்டேன். அவனை நினைத்து உறங்கினேன், அப்புறம் அவன் வந்தான், சே கனவென்று தெரிந்திருந்தால் விழித்திருக்க மாட்டேன் என்ன மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும். அடுத்த கவிதை வந்து, கனவில் கூட என் காதல் அவனுக்கு தெரிவதை நான் விரும்பவில்லை, காலையில் கண்ணாடியில் பார்க்கையில் என் முகம் சிவந்திருந்தது. கனவில் கூட என் காதல் அவனுக்கு தெரிவதை நான் விரும்பவில்லை, காலையில் கண்ணாடியை பார்க்கையில் என் முகம் சிவந்திருக்கிறது என்ற மாதிரி அந்த கவிதை இருக்கும். இப்படி நிறைய காதல் கவிதை இருக்கும், சுவாரஸ்யமாக சின்ன சின்ன கவிதைகள். இந்த புத்தகத்தை சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள் வாசிக்க மறந்துடாங்க. என்னை சந்திக்க கனவில் வராதே.